நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்கள் அப்பா எனக்கு ஒரு சிக்கன் ரெசிபி வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இது நாள் வரைக்கும் அதோட டேஸ்ட் வந்து வெளியவே வர முடியல. அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு சிக்கன் ரெசிபியுமே வந்து இதுதான். வரமிளகாயை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, சிந்தாமணி சிக்கன் தான். நான் இன்றைக்கி ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரமிளகா காரம் சரியாக இருக்கும். நான் விதைத்துன மாதிரி விதைத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு வரமிளகா போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு நாட்டுக்கோழி வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கலருக்காக அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டிருக்கேன். அதிகமாக போடாதீங்க, வரமிளகாயோட காரமே சரியாக இருக்கும். ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி விட்டு சிக்கன் நல்லா வேக விட்டுட்டேன். நான் செய்ய ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா மழை நல்லா ஜோன் வந்து பிடிச்சிருச்சு. மழைக்கும் அந்த சிக்கனோட வாசத்துக்கும் அப்படி இருந்தது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட ரெசிபி யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக தேங்காய் அந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலோ இல்லை துருவி போட்டாலோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா திக்கானதுக்கப்புறம் சூடான சாப்பாடோட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.